Welcome you all. TNSTCலேருந்து driver கண்டக்டருக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட்க்கு ஜிஓ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்ளை எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எக்ஸாம் எப்போ வைப்பாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அஃபீஷியலாக tnstc தரப்புலேருந்து ஆல்ரெடி ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து 2877 காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் டிரைவர், கண்டக்டர், அதுக்கப்புறமா டெக்னிக்கல் ஸ்டாஃப், ஸோ எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து 2877 காலி பணியிடங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற டீட்டெயில் பற்றி அந்த ஜிஓவில் எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே மென்ஷன் பண்ணலை. பட் அதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. 2025 1வது மாதத்திற்குள்ளே வந்து நாங்கள் மொத்த போஸ்டிங்ஸையும் ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி. பட் அதற்குள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு சாத்தியம் கிடையாது. ஸோ டிசம்பர் மாதம் tnstc தரப்புலேருந்து அஃபீஷியலாக டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த மந்த் ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டிங்க அப்படின்னா 90% சான்சஸ் கிடையாது இந்த மந்த் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஸோ டிசம்பர் மந்தில் தான் அஃபீஷியலாக TNSTC driver conductor டெக்னிக்கலுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வேகன்சிஸ் பொறுத்தளவு 2877 காலி பணியிடங்கள். ஸோ இதில் ஒவ்வொரு கோட்டங்களுக்கும் எவ்வளோ காலி பணியிடங்கள் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஜிஓவில் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ கும்பகோணம் கோட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கும்பகோணம் கோட்டம்ல எவ்வளோ காலி பணியிடங்கள் அப்படின்ற மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஜிஓவில் இருக்குது. ஸோ ஜிஓவில் செக் பண்ணி பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு டிசம்பர் மந்தில் அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் tnstc தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்ளை டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் டிசம்பர் மிடில் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டிசம்பர் ஃபர்ஸ்ட்லேயோ இல்லை மிடில்லையோ இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்ளை முடிச்சதுக்கப்புறமா எக்ஸாம் வந்து ஃபியூ டேஸ்க்குள்ளேயே கண்டக்ட் பண்ணிடுவாங்க. மினிமம் வந்து அப்ளை முடிஞ்சதுலேருந்து 15 to 20 டேஸ்க்குள்ளேயே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கரெக்டாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லைசன்ஸ் ரெனியூவல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையுமே செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு டைமிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய இந்த டைமிங்கில் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். திரும்பவும் சொல்கிறேன், எக்ஸாமுக்கு இப்போலேருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஸோ டைமிங் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் இருக்கக்கூடிய டைமிங்குள்ளே நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இப்போலேருந்து நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் இருக்கோம். நம்மளுடைய சேனல் சார்பாகவே TNSTC driver கண்டக்டருக்கு உண்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னா 10 மாடல் கொஸ்டின்ஸ் வந்துடும். எக்ஸாம் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் 10 மாடல் கொஸ்டின். ஸோ நான் கேரண்டடாக சொல்கிறேன், இந்த 10 மாடல் கொஸ்டினை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கனாலேயே ஈஸியாக கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் கிளியர் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் கூட இந்த மாடல் கொஸ்டினை படிக்கிறவங்களால மட்டுமே கூட கிளியர் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவு நம்மளுடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்திருப்போம். ஸோ இது கூட சேர்த்து ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். Part A, part B, part சிக்கு உண்டான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே கொடுத்துருவோம். Overall A to Z full சிலபஸ்மே cover ஆயிரும். நம்ம தர்றது மட்டும் படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் தனியாக ஸ்கூல் புக் ரெஃபர் பண்ணணுமோ வேறு எதுவும் ப்ரிப்பரேஷன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே தேவையில்ல. A to Z நான் தரதை மட்டும் படித்தாலே போதும். எவ்வளோ ப்ரோ அமௌண்ட்டு? ஸோ இவ்வளோ எல்லாமே நீங்கள் சேர்த்து சொல்கிறப்போ கண்டிப்பாக வந்து அமௌண்ட் அதிகமாக தான் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம். உங்களுக்காக வெறும் 549 ரூபாய்க்கு 10 model question, full study materials, so எல்லாமே சேர்த்து வெறும் 549 ரூபாய் மட்டும்தான். இன்க்ளூடிங் ப்ரீவியஸ் இயர் மாடல் கொஸ்டினுமே உங்களுக்கு இதில் நான் சேர்த்தே கொடுத்துட்றேன். ஸோ OMR seat பிடிஎஃப்மே சேர்த்தே கொடுத்துருவோம். நீங்கள் டெஸ்ட் எல்லாத்தையும் OMR சீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஓவராலாக எல்லா பிடிஎஃப்மே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்து சென்ட் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து மாடல் கொஸ்டின் அனுப்பிச்சி விட்றதுலேருந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அதில் தான் வரும். திரும்பவும் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணணும் அந்த மாதிரிலாம் தேவையில்ல. நம்ம தரதை மட்டும் படித்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளியர் பண்ண முடியும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் இருக்குது. Google Pay, Phonepe, Paytm எதுலனாலும் நீங்கள் Payment பண்ணலாம். பேங்க் அக்கௌண்ட்டுமே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பே பண்ணிட்டு பே பண்ணதற்கு உண்டான Screenshot, ஸோ இல்லை ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து அமுச்சு விட்ருங்க. வாட்ஸ்அப் நம்பருமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹாய் TNSTCன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க.
Payment பண்ணுறதற்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் Screenshot அனுப்பிச்சிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கோம்னா ஜென்ரல் தமிழ் வந்து கொடுத்துருக்கோம், ஜென்ரல் நாலேஜ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் Payment பண்ண உடனே உங்களுக்கு அந்த டாபிக்ஸ்லாம் வந்துடும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வரும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். வெறும் 549 ரூபாய்க்கு உங்களை பாஸ் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.